உத்தரகாண்ட்ல பாரி கர்வார் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய காட்டு பகுதியில பயங்கரமான ஒரு தீ, ஒரு காட்டு தீ எரிஞ்சு கொழுந்து விட்டு எரிகிறது. அது வந்து அணைக்க முடியாம அது மிக வேகமாக பரவிடுச்சு. இந்த சம்பவத்துல ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ஒரு 10 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமான 3 நபர்கள் இதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அந்த 3 பேர் முகமது நுருல், முகமது ஃபெரோஸ் அண்ட் மொசார் அலாம் ஆறு. இந்த 3 பேர் தான் இதுல முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லி செய்தி வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
காமராஜ் போன தடவை தான் நான் சொன்னேன், love jihad, land jihad, food jihad, இதுவும் ஒரு விதமான லேண்ட் ஜிஹாத் தான். நீங்கள் வேணால் ஃபாரஸ்ட் ஃபயர் ஜிஹாத் அப்படின்னு புதுசாக சொன்னாலும் கூட இது ஒரு லேண்ட் ஜிஹாத். எப்படி பீதியை உருவாக்க வேண்டியது அந்த இடத்துல, அதாவது அந்த இடத்துல பீதியை உருவாக்கினா ட்ரைபல்ஸ் இடத்துல ட்ரைபல்ஸுக்கு பிரச்சனை வரும். ட்ரைபல்ஸை மறுகுடியமைப்பு பண்ணலாம். மறுகுடியமைப்பு பண்ணால் அந்த இடத்த நீங்கள் போய் உட்காரலாம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பீதியை குழப்ப வேண்டும் என்பது எல்லா இடத்துலையும் இருக்குது. அதாவது ஐஎஸ்ஐஎஸ்னுடைய மோடஸ் ஆப்பரண்டியில் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஃபயரை உருவாக்குவது ஐஎஸ்ஐஎஸ்னுடைய மோடஸ் ஆப்பரண்டியில் இருக்கிறது என்பதை நாம் மறந்து விட வேண்டாம். ஐஎஸ்ஐஎஸ் என்னது? எப்படி உலகம் முழுக்க இஸ்லாமியமயமாக்குறது, இஸ்லாமிக் வேர்ல்டு தான் ஐஎஸ்ஐஎஸ். அப்போ அந்த ஐஎஸ்ஐஎஸ் நிறைய மோடஸ் ஆப்பரண்டி, ஒரு 40-45 மோடஸ் ஆப்பரண்டி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா பண்ணலாம், எப்படி எப்படிலாம் பண்ணலாம். அதில் இந்த ஃபாரஸ்ட் ஃபயரும். அப்போது நான் இதை என்ன நினைக்க வேண்டியிருக்கு, சாதாரணமாக என்ன சொல்கிறாங்க, இது வந்து அவர்கள் இல்லை என்று சொல்லவங்க முன்வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, உஷ்ண காலத்தில் ஃபாரஸ்ட் ஃபயர் இயற்கையாக தானாக வந்துடும். அது வருது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, வரும். ஆனால் இயற்கையோடு சேர்ந்து அதற்கு தெரியாமல் சதி பண்ணக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஏன்னா எப்போ உஷ்ணத்தில் தீ வருமோ அந்த நேரத்தில் நானும் சேர்ந்துட்டா என்னை கண்டுபிடிக்க முடியாதுல்ல. ஆகையினால இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால இது இயற்கை இல்லை, இயற்கையால் இந்த சூழல். அப்போது நீங்கள் எந்தெந்த நேரத்தில் என்ன டிவாஸ்டைசேஷன் வருதோ இயற்கை, அது கூட நீங்களும் கூட கொஞ்சம் சேர்ந்துக்கிட்டீங்கன்னு வச்சுப்போம். அதை விட பெரிய அயோக்கியத்தானே என்ன இருக்க முடியும்?
அதனால் இப்போ கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஏன்னா இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற உத்தரகாண்டில், யூபியில் இருக்கக்கூடிய அரசாங்கம்லாம் விழிப்புணர்வு பெற்ற அரசாங்கங்கள். நீங்கள் ஏதோ ஒரு காங்கிரஸ் அரசாங்கத்தில் இருக்கும்போது அப்படி தள்ளுபடி பண்ணிட்டு போயிட மாட்டாங்க. அவ்வளோதான்ப்பா, ஏதோ ஃபாரஸ்ட் ஃபயர் தானேப்பா, இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டாம்ப்பா, விடுப்பா, அது தானாக பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாங்கங்கள் இல்லை.
ம்.
அதனால இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அப்படி ஒரு அரசாங்கம் இருந்தால் மாட்டிக்க மாட்டாங்க. அதனால் அந்த ஜிஹாத் டிசைன் எப்படி எப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியும். ஒன்றும் இல்லை சார், ஸ்ரீடிவியில் இதை பற்றி நாம் பேசியிருக்கோம். வயநாட்டில் ராகுல் கண்டெஸ்ட் பண்ணுறார்.
ம்.
294 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. 294 மெஜாரிட்டிக்கு தேவை 272, 72 இடம் தான் கூடவே போட்டியிடுது. இந்த கட்சி எப்படி ஆட்சிக்கு வருங்கிறது சொல்ல முடியாது, வர முடியாது. 40 வருமா 30 வருமாங்கிறது கேள்விக்குறி. ஆனால் அந்த 294 தொகுதிகளில் 293 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி காங்கிரசினுடைய கொடியை பிடித்து கொண்டு ஓட்டு கேட்க முடியும். வயநாட்டில் ஓட்டு கேட்க முடியாது.
ஓ.
நீங்கள் உங்கள் கொடியவே வச்சுக்கொள்ளும் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கொடியை பிடித்துட்டு ராகுல் காந்திக்கு ஓட்டு கேட்க முடியாது. அப்போ ராகுல் காந்தி என்ன கட்சிக்காரர், எதை விட்டு கொடுத்துருக்காரு? அப்போது அவர்கள் உங்களுடைய ஜனநாயகத்தை நெருக்கிறார்கள். கருத்து சுதந்திரம், நீ உன் கொடியை கூட என்கிட்ட கொண்டு வராதான்னு சொல்கிறவங்க அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு தானே ராகுல் காந்தி ஓட்டு கேட்குறாரு. இதை விட கேட்கணும்னு என்ன இருக்க முடியும்? இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ராகுல் காந்தி எப்படி செக்குலர் நினைப்பாங்க? ஏன் அவர் வயநாடுக்கு போனார்? இந்த கேள்வியெல்லாம் வருதா இல்லையா? அதனால் மொத்தத்தில் ஜிஹாத்துகள் பல விதம், அதில் இதுவும் ஒரு விதம். இது ஐஎஸ்ஐ மோடஸ் ஆப்பரண்டில் இருக்கிறதுனால இதை வெறும் ஃபாரஸ்ட் ஃபயர் என்று புறந்தள்ளி விட முடியாது. அதற்கான சான்றுகள் கிடைத்திருக்கிறது. இனிமே எங்கே ஃபாரஸ்ட் ஃபயர் வந்தாலும் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டும் என்பதை இந்த சம்பவம் காட்டியிருக்கிறது. அப்படி நீங்கள் சொல்றதுக்கு இல்லைங்கிறது இதை காமிச்சிருக்கு. அப்படிதான் நினைக்கிறேன்.